Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான மட்டன் கிரேவி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். செய்கிற மெத்தட் என்னமோ ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். மட்டனே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் இந்த மாதிரி மட்டன் கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின தேங்காய் பற்கள், கூடவே பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் மூணு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, பிரியாணி இலை மூணு சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பையும் சேர்த்து இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் முக்கால் கிலோ அளவுக்கு மட்டனை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மட்டனை மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து வந்துருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து இதுவும் மட்டனோட நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ காரத்துக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கங்க.
மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு தக்காளி பழத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில் ரெண்டு கொத்து சேர்த்துட்டு கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கிரேவியாக பண்ணுறதுனால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பா வேணும்னு நினச்சிங்கன்னா மூணுலேருந்து மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் மட்டன் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. இப்போ கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மட்டனும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். கையில் எடுத்து அழுத்தும் போதே எவ்வளோ சாஃப்டாக மசியுது பாருங்கள். இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ கடைசியாக இந்த கிரேவிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் சூடான எண்ணெயில் கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கடைசியாக இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்து மட்டன் கிரேவி செஞ்சு பாருங்கள். வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. வீடே மணக்கிற மாதிரி கம கமன்னு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியிலே தூவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவியோட டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கிரேவி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.